பிடியதன் உருவமை கொலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கண்பதி வர அருளின் மிகுக்குடை வடிவினர் பயில்வழி வலமுறை இறையே ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனின் கொடான கோடி திருவடி திருமலர் திருவடி தாமரையை வணங்கி அன்றும் இன்றும் என்றும் என்னை காத்து ரட்சிக்கின்ற எம்பெருமான் திருப்பணி விநாயகப் பெருமானுடைய திருவடியை வணங்கி இன்று அல்லல் என்னும் மாசரு தாட்கொள்ளும் தெய்வமே அண்ணலே ஐயனே என் அப்பனே தில்லை நகர்வாழ் அதிபதி ஜனகாதிபதி துதிப்பதி அன்பில் உரை சிவகாமி நடனபதியே அன்பில் உரை சிவகாமி நடனபதியே சுவாமி நடராஜனே என் சுவாமி நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என இன்ற தில்லைவாழ் நடராஜனுடைய நிகழும் மங்களகரமான 14/4/2024 ஞாயிற்றுக்கிழமையும் திருவாதிரை நட்சத்திரம் என் அப்பன் கூத்த பெருமானுடைய நட்சத்திரமும் சஷ்டி திதியும் சித்தயோகமும் கூடிய சுபயோக உத்தராயணத்தில் 60 ஆண்டுகளில் தமிழ் 60 ஆண்டுகளில் 38வது ஆண்டாக மலர்கிறது குரோதி ஆண்டு. இந்த குரோதி ஆண்டு 38வது ஆண்டு, ஆங்கிலத்திற்கு 2024, ஆங்கிலத்திற்கு 2024. ஸோ அந்த வகையிலே உலகெங்கும் பரவி திகழும் கோலோச்சி செய்யும் bakthi glitz சேனலுக்கும் நிர்வாகத்திற்கும் என் கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்களுக்கும் வணக்கமும் வாழ்த்துக்களும் கூறி, அத்தோடு எல்லோருக்கும் எல்லாமும் பெற வேண்டும் என்று தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களையும் நேயர்களுக்கும் நிர்வாகத்திற்கும் பணிவோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். நேயர்களே, இந்த குரோதி ஆண்டை நாம் சிறப்பித்து கூறுவதற்கு முன்னால் கடந்த ஆண்டு நமக்கு எப்படி இருந்தது? கடந்த ஆண்டு 2023 சோபகிருது ஆண்டு 2023 ஆங்கிலத்திற்கு பலவாறு நன்மையும் தீமையும் கலந்த ஆண்டாகவே இருந்தது. கடந்த ஆண்டு பஞ்சபூதங்களில் பல துன்பமும் துயரமும் சொல்லனா துயரமும் பற்று. நல்லா இருந்தோம், கொரோனா கூட இல்லை. கொரோனாலாம் 19, 20, 21, 22 கூட வரல, எல்லாம் முடிஞ்சிருச்சு. 23ல பாதி வரையும் நல்லா தானே இருந்தோம், நல்லா தாண்டா இருந்தான். இன்னைக்கு என்னடா அப்ப அவ பேர் எடுத்துட்டு இருக்கிறான், இன்னைக்கு என்னடா கெட்ட பேர் எடுத்துட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்றோம்ல. அந்த மாதிரி 2023 நல்லா இருந்தது. எப்போ நமக்கு அந்த அக்டோபர் நவம்பர் டிசம்பர் வந்துச்சோ புரட்டி போட்டுருச்சு. பல சோதனைகளும் வேதனைகளும் நம்மை பின்னி பிணைக்கி விட்டது. அந்த வகையில் எவ்வளவு இருந்தாலும் எவ்வளவு தாக்கங்கள் இருந்தாலும் விஞ்ஞானத்தில் நமக்கு அளவிட பெரிய சந்திராயன் மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற்றது இல்லைங்களா? அதை நம்ம மறக்க முடியாது இல்லை. சந்திராயன் வந்து நமக்கு ஒரு நல்ல ஒரு உலகத்திற்கே நமக்கு ஒரு பறைசாற்றியது, ஒரு பட்டம் கொடுத்தது. நல்லவையும் தீவையும் கலந்துதானே வரும். அதான வாழ்க்கை. இன்பம் துன்பம் இருள் ஒளி என்று நம்ம சொல்லிக்கொண்டே போகலாம். அப்போ எல்லாமே உயர்வாக இருந்தது. அதே நேரத்தில் இந்த ஒரிசாவில் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ரயில்வே ஆக்சிடென்டாக கண்கொள்ளா துயரம் என்னென்ற பிரமித்து போய் கொண்டிருந்தோம். அந்த மாதிரி கடந்த ஆண்டு புயல் நவம்பர் டிசம்பர்லாம் டிசம்பர் 3, 4க்கெல்லாம் நம்ம நினைச்சு பார்க்க முடியாது. நமது சென்னையிலும் ஒரு 3 வாரம் 4 வாரம் கழிச்சு சென்னையில் டிசம்பர் லாஸ்டில் தெற்கு பகுதியிலும் தட்சணாயத்திலும் நம்மளை பின்னி பிணைக்கி விட்டது. பஞ்சபூதங்களால் நாம் கஷ்டப்பட்டோம், துன்பப்பட்டோம், துயரப்பட்டோம். 2023 சோபகிருது ஒரு வழியாக கொண்டு தேய்ச்சி கொண்டாந்து அனுப்பிச்சிட்டோம். இப்போ நம்ம குரோதியை பற்றி நம்ம பேசுகிறோம். பாருங்களேன், குரோதி குரோதின்னு சொல்லி பாருங்க. குரோதி குரோதி குரோதின்னு சொன்னோம்னா விரோதி விரோதின்னு வரும், விரோதி விரோதின்னு வரும். அப்ப நல்லவர்கள், யோகிகள், ஞானிகள், தபசிகள் அவங்க கோபப்படும் போது அது கொஞ்சம் நல்ல வழியில போய் முடியும். இந்த விரோதத்தனம் இருக்கவங்க, அசுர குணம், துஷ்ட குணம் அந்த மாதிரி இருக்கவங்க பாருங்களேன், அவங்க கோபப்படும் போது எல்லை இல்லாத ஒரு பேர் இடரா போய் நிற்கும். அது என்னன்னு சொல்றோம்னா, கிராமத்துல குற்றியரும் கொலையருமாக போராடி வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. குற்றியரும் கொலையருமாக போராடி வெற்றி பெற வேண்டும்னு சொல்லுவாங்க. அதுதான் விரோதி, அதுதான் குரோதி. சரி, நம்ம இதிகாசங்களை பார்த்தீங்கன்னா, ராமாயணத்துல பார்த்தீங்கன்னா லட்சுமணன் அந்த சூர்பனகை மூக்கா இருக்கிறாங்க பார்த்தீங்களா. மூக்கறுத்து ஒரு மிகப்பெரிய எதிரிடையா இருக்கக்கூடிய இலங்கைஸ்வரனுடைய தங்கை சூர்பனகை மூக்கு அறுத்ததுனால தான் அங்கே மிகப்பெரிய ராமாயண போர் ஆரம்பிக்க நேரிட்டது. மகாபாரதத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அசுர குணம் கொண்ட துச்சாதனன் பாஞ்சாலியுடைய துயிலை உரிந்து கொண்டிருக்கும் போது அதனுடைய காரணமாக எம்பெருமான் மகாவிஷ்ணு கண்ணபிரான் நாடகம் நடத்திய மகாபாரத போர் விளைவிக்க அது ஊற்றாக இருந்தது. அப்ப இதெல்லாமே அந்தந்த குரோதி ஆண்டு நேரத்தில் நடந்திருக்கதாக ஐதீகம் சொல்லியிருக்காங்க. எந்த அளவுக்கு உண்மைங்கிறது நம்ம ஆய்வுக்கு உட்பட்டது. இருந்தாலும் நமக்கு இப்ப தேவை நல்ல குணங்கள், கெட்ட குணங்கள். நல்ல குணங்கள் வேண்டாம், கெட்ட குணங்கள் இல்லாமல் இருந்தால் போதும். நல்ல குணங்கள் இருக்கணும்னு அவசியம் இல்லை, கெட்ட குணங்கள் நம்மக்கிட்ட வராமல் இருந்தால் போதும். அதுக்கு என்ன சொல்லுவோம் தமிழ்ல? உதவியே பண்ணாத உபத்திரம் பண்ணாமல் சொல்றோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான். அதான் தமிழ் ஆண்டு புத்தாண்டுடைய குரோதி ஆண்டுடைய சில சின்ன பதிவு. அப்ப இந்த குரோதி ஆண்டு பலரது வாழ்க்கையில் இந்த வரக்கூடிய, இப்போ நம்ம அதெல்லாம் முடிச்சிட்டோம் பழசை, இப்போ நமக்கு வந்து ஃபியூச்சருக்கு வர்றோம். இந்த குரோதி ஆண்டில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக அரசியல் ரீதியாகவும் சரி, நிர்வாகத்திலையும் சரி, உலகெங்கும் அதிரடி மாற்றங்கள் வரக்கூடிய நேரம் இந்த ஆண்டு. எல்லா வகையிலையும் எல்லா டிபார்ட்மெண்ட்டுகளிலும் எல்லா நாடுகளிலும் ஒரு அதிரடியான மாற்றங்கள், போர், புரட்சி எதையுமே வரும். அதே மாதிரி நவம்பர் டிசம்பர்ல அதுக்குரிய புயல் கண்டிப்பாக குறைஞ்சது 3 புயல் அது வந்தே ஆகும். ஏன்னா செவ்வாய், சனி, சூரியன் எல்லாம் ஒரு காம்பினேஷன் வரும்பொழுது நிச்சயமாக வரத்தான் செய்யும். புதிய வரிகள், விவசாயம் செழிப்பு, மழை இருக்கும்ல அப்ப விவசாயம் செழிப்பு, புதிய வரிகள் விதிப்பு, குற்றம் புரிந்தவருக்கு கடுமையான தண்டனை விதிப்பு, பல நோய்களினால் பாதிப்பு. நோய் தாக்கம் என்ன நோய் வருதுன்னு சொல்ல முடியாதுங்க, அந்த மாதிரி வரக்கான காரணங்கள் இருக்கின்றது. புதிய புதிய நோய்கள் உருவாகக்கூடிய நேரம் இருக்கின்றது. ஏன்னா வேகமான உலகம். போன வாரம் பத்திரிகைகளை பார்த்தோம், 2882 குழந்தைகள் வந்து டிசபிலிட்டியா பிறக்கின்றது. கண் தெரியல, காது கேட்கல, வாய் பேசலை. என்கிட்டே வாய் பேசாமல் இருக்கிற குழந்தைகள்லாம் எனக்கு வந்தாங்க, சுவாமிஜி வாய் பேசலை, அவங்களுக்கு ஏதாவது கைங்கரியம் பண்ணுங்க, சாங்கியம் பண்ணுங்க. அதாவது இந்தியாவில் மொத்தம் 2,00,882 குழந்தைகள் இந்தியாவில் மொத்தம் இந்த டிசபிலிட்டியாக இருக்காங்கன்னா, அப்போ என்ன சாப்பாடு, ஊட்டச்சத்து குறைவு, அதனால் வரக்கூடிய பேருநோய்கள், ஒழுங்கான காய்கறி இல்லாதது, என்னென்னமோ சாப்பிட்றாங்கல்ல, அதனால கர்ப்பப்பையே பாதிக்கப்படுது, ஆண்களுக்கும் பாதிக்கப்படுது, எல்லா அணுக்களும் கெட்டு போய்விட்டது. அப்போ நோய் தாக்கம் அதிகமாக வருகின்றது. இது இந்த கால இளைஞர்கள் தயவு செய்து பெற்றோர்கள் எந்த பெற்றோர்களும் பிள்ளைகளை கண்டிக்க முடியாதுப்பா. பெற்றோர்கள் கண்டிக்க முடியாது. அந்த மாதிரி சூழ்நிலையில நம்ம எல்லோரும் இருக்கிறோம். எல்லா கண்ட்ரிலையும், எல்லா நேஷன், எல்லா ஸ்டேட்லையும் அப்படித்தான் இருக்குது. பாதுகாப்பு மிக குறைவு, நிறைய இருக்குது. எந்த அளவுக்கு பாதுகாப்பு போடுறாங்களோ அந்த பாதுகாப்பை மீறி கிரிமினல் நடந்துகிட்டு இருக்குது. என்ன கிரிமினல் நடந்தாலும் 2 நிமிஷத்துலேயே 2 நாள்லேயே பிடிச்சிடறாங்க டிபார்ட்மெண்ட்ல. அது அவங்களுக்கு பாராட்டணும், நிர்வாகத்தை பாராட்டணும், யாராக இருந்தாலும் பாராட்டணும். இருந்தாலும் நமக்கு என்ன தேவை, நம்மளுடைய ஜென்ரேஷன் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் பெற்றோர்களுக்கு வச்சுக்கிட்டு கொஞ்சம் கூடுமானவரும் குழந்தைகளை பராமரித்துவாங்க, கண்காணித்துவாங்க. அப்போ அயல்நாடு மண்ணில் வாதம், பிடிவாதம், பிரச்சனை, சண்டை, போர். இந்த பக்கத்தில் நமக்கு சைனாவில் பாருங்க, கொஞ்சம் கூட நம்மளோட ஒத்து வர மாட்டேங்கிறாங்க. நம்ம எவ்வளவுதான் பொறுமையாக போகிறது. பள்ளி முதல் பல்கலைக்கழகம் வரை தவறுகள் நடக்க அதிக வாய்ப்பு. பள்ளி எல்கேஜிலேருந்து சொல்லலாமுங்க, எல்கேஜிலேருந்து சொல்லலாம். பள்ளிகள் முதல்ல பல்கலைக்கழகம் வரை அதிக வாய்ப்பு. சித்த மருத்துவம் சிறப்பு. கொஞ்சம் இந்த அலோபதியை விட சித்த மருத்துவம் கொஞ்சம் வேல்யூபிளாக இருக்கும்னு அரசாங்கமும் ரெஃபர் பண்ணுறாங்க, எல்லாருமே பண்ணுறாங்க. அதுக்கு அவார்டெலாம் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக அது ஒரு சிறப்பாக அமையும். நெருப்பினால் பாதிப்பு, நீரினால் பாதிப்பு, பஞ்சபூதத்தால் சுருக்கமாக பஞ்சபூதத்தில் பாதிப்பு வரத்தான் செய்யும். பொறுமையை இழந்து இருக்கின்றது இயற்கை. இயற்கை இருக்க இடத்துல பூரா நம்ம போய் ஆக்கிரமிப்பு பண்ணிட்டு இருக்கிறோம். நம்ம ஆக்கிரமிப்பு பண்ணிட்டு இருக்கும்போது அப்போ அது என்ன செய்யும், எவ்வளவு பொறுமையா இருக்கும். அதனால கொஞ்சம் எச்சரிக்கை ஆண்டாக நம்ம இருக்க வேண்டும். இந்த குரோதி ஆண்டை வெளிநாடு முதலீடு அதிகரிக்கும். முதலீடு இப்பவே நல்லா இருக்குது, முதலீடு அதிகரிக்கும். நவீன ஏவுகணைகள், ஏன்னா அடுத்த நாட்டை நம்ம போடணும்ல, அதுக்கு நம்ம அதுக்கு ஈக்குவலாக இருக்கணும். நவீன ஏவுகணை, போர் விமானங்கள், மருந்துகளின் விலை உயர்வு, விளையாட்டுத்துறை மேன்மைப்படுங்க, விளையாட்டுத்துறை மேன்மைப்படும். வடகிழக்கு ஆசிய நாடுகளில் நிலநடுக்கம் வர வாய்ப்பு உண்டு. கவனமாக கையாள வேண்டும் இந்த குரோதி ஆண்டை. இந்த புத்தாண்டுல இன்னொரு சின்ன சிறப்பு இருக்கின்றது. விசக்கனின்னு சொல்றோம் பார்த்தீங்களா? அந்த விசக்கனின்னு சொல்றது நம்ம 4 மாகாணத்துக்கு இருக்குது. தமிழ்நாடு, கேரளம், ஆந்திரம், கர்நாடகம். அந்த 4க்குமே அந்த விசக்கனின்னு முதல் நாள், தமிழ் புத்தாண்டுக்கு முதல் நாள், குரோதி ஆண்டுக்கு முதல்ல நம்ம என்ன பண்ணுறோம், வீட்டை சுத்தம் பண்ணுறோம். அக்னி தீர்த்தம், பச்சை கற்பூரம், மஞ்சத்தூள் போட்டு எல்லாமே சுத்தம் பண்ணி நல்ல வீட்டை வாசல் தெளிச்சுட்டு கோலம் போடுறோம். பூஜை அறையில் ஒரு பலகை வைங்க. பூஜை அறையில் ஒரு பலகையை வச்சு உங்களுக்கு எளிமையாக கோயிலுக்கு தான் போய் நம்ம சாமி கும்பிட முடியலையே, கோயிலில் போய் நம்ம சாமி கும்பிட முடியலையே. அதனால் எளிமையாக ஒரு பலகையை வைங்க, வாழை இலையை போடுங்க, திருவிளக்கு வைங்க, பச்சரிசி வைங்க, பருப்பு வைங்க, தோரணம் கட்டுங்க, ஒரு மரப்பலகையில் கண்ணாடி வைங்க, மஞ்சள் குங்குமம் தேங்காய் பழம் வெத்தலை பாக்கு சூடம் பற்றி எல்லாம் பூஜைக்கு வேண்டிய எல்லா எடுத்துட்டு முக்கியமாக முக்கணிகள், பழங்கள், கொன்றை மலர், கூடுமானவரை மஞ்சள் சம்பந்தப்பட்ட மலர்கள் புஷ்பங்களை வைங்க, செவ்வரளி வைங்க, வாசமுள்ள மலர் எதாக இருந்தாலும் வைங்க. இதெல்லாம் வச்சு அதிகாலையில் 3 மணிக்கெல்லாம் பூஜையை ஸ்டார்ட் பண்ணுங்க. 3 மணிக்கெல்லாம் பூஜையை ஸ்டார்ட் பண்ணி நல்ல குலதெய்வம் வழிபாடு, ஃபஸ்ட்டு குலதெய்வம் வழிபாடு, அடுத்தது விநாயகர் வழிபாடு, குலதெய்வம் விநாயகர் பைரவர் வழிபாடு, அம்பிகை வழிபாடு, இதை கண்டிப்பாக பண்ணுங்க. திருமணமானாலும் சரி, குழந்தை பாக்கியமானாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, 3க்குமே நான் சொல்லியிருக்கிறேன், இன்டைரக்டாக சொல்லியிருக்கிறேன். அதனால் கண்டிப்பாக குலதெய்வம் வெரி மஸ்ட். அன்னைக்கு சிவராத்திரிலேருந்தே வந்துடும். மாசி பங்குனி சித்திரை 14 வரையும் சித்திரை, அப்போ ஏப்ரல் 14க்கு வந்துடுது இல்லை. அப்போ எல்லா வழிபாடும் பண்ணிவிட்டு 3 மணிக்கு ஆரம்பிச்சிங்கன்னா எல்லாரும் உங்களால் என்னென்ன பாராயணம் பண்ணுமோ எல்லாத்தையும் பண்ணுங்க. வாசலில் தோரணம் கட்டுங்க, மாவிலை கட்டுங்க, வேப்பிலையும் கட்டுங்க. அவள் தான் நம்மளை காக்கக்கூடியவள் மகமாயி. எல்லாத்தையும் கட்டி எல்லாம் ரெடி பண்ணுங்க. தீபாவளி காட்டி நல்ல நைவேத்தியம் பால் பொங்கல் வைங்க. பால் பொங்கல் வச்சிங்கன்னா இந்த வருஷம் பூரா உங்களுக்கு செபிச்சமாக இருக்கணும். சக்கரை பொங்கல் வைங்க. அவங்க வீட்டில் என்ன, உங்கள் வீட்டில் என்ன, அதை பண்ணுங்க. அடுத்தாற் போல் பெரியவங்க, பெரியவாள் யார் யார் வீட்டில் பெரியவங்க இருக்காங்களோ எல்லாத்தையும் உட்கார வச்சு, அவங்கள உட்கார்றதுக்கு கீழே உட்கார முடியலன்னா சேரில் போட்டு அவங்கள உட்கார்றதுக்கு வசதியை உட்கார வச்சு பூஜை புனஸ்காரங்களை பண்ணி எல்லாத்தையும் நல்லா வேண்டுதல் பண்ணிட்டு இந்த வருஷம் நன்றாக இருக்க வேண்டும், இந்த புத்தாண்டு நன்றாக இருக்க வேண்டும் என்று தீபாவளி காட்டிட்டு பெரியவங்ககிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அங்கே கொடுக்குற தட்சணையை வாங்கிக்கோங்க. அதுக்கு பேர் கை நீட்டம். கை நீட்டம், கையிலேருந்து கொடுக்குறோம் கை நீட்டம். அந்த தட்சணையை வாங்கிட்டு அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு இந்த குரோதி ஆண்டை நிச்சயமாக வரக்கூடிய குரோதி ஆண்டு நமக்கு 12 மாசங்களும் வசந்தமாக இருக்க வேண்டும் என்று சித்திரகுப்தனையும் விநாயகப் பெருமானையும் மீண்டும் கரங்கூப்பி வணங்கி நிறைவு செய்கின்றேன். அடுத்து நாம் காண இருப்பது குரோதி ஆண்டிற்குரிய 12 ராசிக்குள்ள பலனை பற்றி இப்போது நம்ம பார்ப்போம்.